திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல் வழக்கு வழக்கு வழக்குன்னு எல்லாரையும் மிரட்டுற மாதிரி என்னையும் மிரட்டிகிட்டு இருக்காரு. எல்லா வழக்கையும் பார்த்தவங்க, நெருப்பாற்றில் நீந்தி வந்தோம். எங்கள் மேலே போடாத உண்மைக்கு புறம்பான வழக்கு, பொய் வழக்கு, பழிவாங்கும் வழக்கு யாருமே சந்திச்சிருக்க மாட்டாங்க. மடியில் கனம் இருக்கிறவன் தான் வழியில் பயம் இருக்கும். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கோம், சரியான பாதையில் போயிட்டுருக்கோம். எல்லாரையும் மிரட்டுற மாதிரி அண்ணாமலை என்னையும் மிரட்டிகிட்டு இருக்காரு. என்னுடைய வழக்கு தன்மையெல்லாம் தெரியல அவருக்கு. இன்னும் நாள் போக போக அவர் புரிஞ்சுக்குவார் எதற்காக போடப்பட்டது. போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் முதல் முறையாக நீ குற்றவாளின்னு காவல்துறை சொல்லும் போது நாங்கள் சொன்னோம், நாங்கள் குற்றவாளி நீ சொல்கிறப்பா, நீ ஒரு சாதாரண சிட்டி போலீஸ், உனக்கு மேலே ஸ்டேட் போலீஸ் சிபிசிஐடி இருக்குது, அதுக்கு மேலே சிபிஐ இருக்குது, என்னுடைய வழக்கை சிபிஐயே விசாரிக்கிட்டோம், நான் ரெடி, நீ ரெடியா அப்படின்ட்டு கேட்டவங்க நாங்கள். எங்களுடைய அருமை சகோதரர், மூத்த சகோதரர், அவர் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் திரு சந்துரு அவர்கள் தான் என்னுடைய வழக்கறிஞர். ரொம்ப தெளிவாக சொன்னார். ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் கேட்குறாரு, சிட்டி போலீஸ் போட்ட வழக்கு சிட்டி போலீஸ்க்கெலாம் அவ்வளோ விசாரிக்க தெரியுமான்னு எனக்கு தெரியலங்க, இதை விட வலிமையான ஆர்கனைசேஷன் சிபிசிஐடி சிபிஐ இருக்குது, சிபிஐ விசாரிச்சா கூட எனக்கு மகிழ்ச்சி, விசாரிக்க சொல்லுங்கன்னு கேட்டார். அப்போ காவல்துறை என்ன சொன்னாங்க, அந்த ஹைகோர்ட் ஆர்டர்லாம் அண்ணாமலை படிக்கணும், அவர் என்ன ஐபிஎஸ் படித்தார், அவர் என்ன வேலை பார்த்தாரு, எவ்வளோ பேரை துன்புறுத்தியிருப்பார், எவ்வளோ பேரை கஷ்டப்படுத்தியிருப்பார், எவ்வளோ பேரை மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாருன்னு இப்போ தான் புரியுது. ஆகையால் தான் அவர் ரொம்ப வெகு நீண்ட நெடிய நாட்கள் பணியில் நீடிக்க முடியாமல் ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கார். அங்கே போய் இப்போ தான் நான் சித்தாராமையாக்கிட்டையும் மாண்பு முதலமைச்சர்கிட்டையும் மாண்பு துணை முதலமைச்சர் விசாரிக்க சொல்லியிருக்கோம். அதுவும் வரப்போகுது. இப்போது சிபிஐக்கு நாங்கள் மாற்றணும். அப்போ என்ன சொன்னாங்க, என் மேலே குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறை, ஐயோயோ மாற்றாதீங்க, நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் வழக்கை, இல்லைன்னா நீங்களே அதை ரத்து பண்ணிவிடுங்க, 4 வழக்கம் ரத்து பண்ணிவிடுங்க அப்படின்னாங்க. இந்த வரலாறு அண்ணாமலைக்கு தெரியுமா? இது எங்கேயாவது இந்திய வரலாற்றில் எங்கேயாவது நடந்திருக்கா? வழக்கு போட்டது போலீஸ், வழக்கு யார் மீது போடப்பட்டதோ அவர் போயிட்டு வலிமையான ஏஜென்சி கிட்ட விட்டு விசாரிங்கன்னு கேட்குறாரு. இவர் ஐயையோ வேணாம், நாங்கள் திரும்ப பெற்றுக்கிறோம், வாபஸ் வாங்கிக்கிறோம் வழக்கை, இல்லைன்னா நீங்கள் குவாஷ் பண்ணிவிடுங்க, ரத்து பண்ணுங்கன்னு சொன்ன வரலாறு இருக்குது. அந்த வரலாறுலாம் படி அண்ணாமலை. என்ன ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், நீ பேச வச்சுட்டேன். நாங்கள்லாம் ரொம்ப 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 கீழ் மட்டத்தில் இருந்து இந்த மக்களுக்காக பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க. நீ அப்படி கிடையாது. பல மடங்களை பிடித்து சாமியார் காலில் விழுந்து என்ன எதற்காக வந்திருக்குன்னு தெரியும்.
அதனால் எங்கள் பின்னாடி வந்து உண்மையான சக்தி வாழ்ந்த மக்கள் இருக்காங்க, உன் பின்னாடி எல்லாம் வியாபாரிகள் தான் இருக்காங்க. அதனால் போக போக தெரியும், எங்களுக்கு தெரியும், வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை, அரசியல் என்பது நிரந்தரம் இல்லை. ஆனால் உண்மையோடு தூய்மையோடு பொதுமக்களுக்கு வெகுஜன மக்களுக்கு சேவை செய்கிறான அவன் தான் உண்மையான தலைவன். ஆனால் உன்ன மாதிரி ஒரு வெறுப்பு அரசியல் இது வரைக்கும் நீ யாரை திட்டலை, யாரை கடிக்கலை, யாரை குதறலை, சொல்லு யாரை விட்டு வச்சிருக்கேன்னு. நீத்தார் பெருமைன்னு சொல்கிறாங்க, நீத்தார் பெருமையே உனக்கு தெரியலையே. இறந்து போனவங்களை போயிட்டு திருக்குறளில் 4வது அத்தியாயத்தில் பாகத்தில் சொல்லுது நீத்தார் பெருமைன்னு. இறந்தவங்களை பற்றி பெருமை பேசுனது. இறந்து போனவங்களை போய் குற்றவாளின்ற, ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவங்கன்ற. அப்போ என்னுடைய தாய் வந்து என்னை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. என் மகன் எனக்கு வழக்கு போடும்போதெல்லாம் சொல்லுவாங்க, நேர்மையாக இரு, நிமிர்ந்து நில், போராடு, குரலற்றவர்கள் என் அம்மா சொன்னாங்க. ஒரு ஒரு வழக்கு போனதான் எங்கள் அம்மா பெருமைப்பட்டாங்க. விடாதராணி, மக்களுக்காக பேசிட்டே இரு, எத்தனை வழக்கு போட்டாலும் பேசுனாங்க. ஆனால் உன்னுடைய தாய் உன்னை பற்றி பெருமைப்படுவதற்கு ஏதாவது இருக்கா சொல்லு? நீ யாரை விட்டு வச்சிருக்க? இறந்து போனவங்களை போயிட்டு கடிச்சு குதறீங்க, இவரெல்லாம் குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர், இவரெல்லாம் வந்து நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர். இதுதான் உன்னுடைய தரம், மற்றவருடைய தரம். அண்ணாமலை இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்றதுக்கு என்ன காரணம்? ஒருவரை அவமானப்படுத்த வேண்டும், ஒருவரை அசிங்கப்படுத்த வேண்டும், ஒருவரை சங்கடப்படுத்த வேண்டும். அண்ணாமலை சொல்லி யாராவது சங்கடப்படுறாங்கன்னா அவங்கள மாதிரி கோழை யாரும் இருக்க முடியாது. அண்ணாமலை யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணுவார், அதனால டிஸ்டர்ப் ஆகிடுவாங்கன்னா பொது வாழ்க்கையில் அது மாதிரி யாரும் இருக்க முடியாது. என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளுக்கு அண்ணாமலை என்னென்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரோ, நீதிமன்ற ஆணை இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, உயர் நீதிமன்ற தீர்ப்பு, உயர் நீதிமன்ற ஆணை, அதை கீழே போடுறேன். அதை படித்து பார்த்து நீங்களும் அண்ணாமலையை கேளுங்க. ஒரு சாமானியனை, ஒரு கிராமத்தில் இருந்து வந்தவனை இவ்வளோ வழக்குகள் போட்டு துன்புறுத்தி சிறைபிடித்து சிறையில் அடைத்து எவ்வளவு சங்கடப்படுத்த முடியுமோ அவ்வளவு சங்கடப்படுத்தினீங்க. அதே காவல்துறை நீதிமன்றத்தில் என்ன சொல்லுது? வழக்கை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் கன்சர்ன் கொடுக்குறோம் உயர்நீதிமன்றத்துக்கு, நீங்கள் ரத்து பண்ணிவிடுங்க எல்லா வழக்கையும். இது மாதிரி வழக்கு விசித்திரத்தை எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? ஜெய்பீம் படத்தை பார்த்துருப்பீங்க. இது ரியல் ஜெய்பீம். அந்த ஜெய்பீம் படத்தில் ஆவணங்கள் கிடையாது. என்னுடைய ஜெய்பீம் படத்தில் எல்லாம் கோர்ட்டு டாக்குமெண்ட் தான் பேச போகுது. அதனால் நான் இதை போடுறேன். தோழர்கள், சகோதரிகள் எல்லோரும் இதை படிங்க. படிச்சுட்டு அண்ணாமலை கிட்ட இந்த கேள்வியை வைங்க.